வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். எப்படி பாஜகவுக்கும் திமுகவுக்கும் உச்சக்கட்ட ஒரு மோதல் தமிழக அரசியல்ல நிலவிக்கு இருக்கோ, அதே மாதிரி இப்ப அதிமுகவுக்கும் இந்த பக்கத்து பாஜகவுக்கும் இடையே கடுமையான விவாதங்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. புதிய தலைமுறைக்கு அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருந்தாரு. நான் கூட அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் டெல்லி புறப்படுவதற்கு முன்பாக கிரீன் சிக்னல் கொடுத்திருப்பாரு போல, அதான் அண்ணாமலை புகுந்து விளையாடுறாரு. டைரக்டா அதிமுகவை இந்த அளவுக்கு அவர் அட்டாக் பண்ணது கிடையாது இதுக்கு முன்னாடி, இப்ப அட்டாக் பண்ணியிருக்காரு புதிய தலைமுறை நேர்காணல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதுல ஸ்பெசிபிக்கா அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது அதிமுக ஃபென்டாஸ்டிக்கா வந்து இருந்துச்சு, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அதிமுக சூப்பரா வந்து இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதிமுக பாத்தீங்க அப்படின்னா ஆறு பேர் சேர்ந்து ஊழல் செய்யக்கூடிய ஒரு கூடாரமாக அதிமுகவை மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆனிச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை அவர்களுடைய பேச்சுக்கு இப்போ வந்து அவர் வந்து ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்திருக்காரு, ரியாக்ட் பண்ணியிருக்காரு. என்ன அட்டாக் பண்ணியிருக்காரு எடப்பாடி அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் அண்ணாமலையை மாநில தலைவராக அப்பாயிண்ட் பண்ணாங்க. பாஜகல அப்பாயிண்ட் பண்ணி தான் இங்கே வந்து தலைவராக முடியும். ஆனால் அதிமுக அப்படி கிடையாது. அதிமுக உழைக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து இங்கே தலைவராக ஆக முடியும். என்னை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் வந்து கிளை செயலாளராக இருந்திருக்கேன், பிறகு ஒன்றிய செயலாளராக இருந்திருக்கேன், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டரு, அதன் பிறகு நான் முதலமைச்சர் ஆயிருக்கேன், இப்போ அதிமுகவுடைய தலைவராக இருக்கேன். ஆனால் பாஜகவில் அப்படி வந்து கிடையாது. அதிமுக அப்படிங்கிற கட்சி தான் பாஜகவுடைய சின்னத்தையே தமிழக மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போய் வந்து சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக ஒரு மாதிரியான கட்சி, பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை சுட்டி காட்டி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக ஒரு மாதிரியான கட்சி, பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து பேசியிருக்காரு. என்ன அண்ணாமலைக்கு மிரட்டல் கொடுக்குறாரா, அண்ணாமலையை மிரட்ட வராரா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. இதுக்கு பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, அதிமுக அப்படிங்கிறவங்க ஒரு மாநிலத்தில் செயல்படக்கூடிய ஒரு கட்சி. கும்மிடி பூண்டி தாண்டி அதிமுகவும் யாருக்கும் தெரியாது, திமுகவும் யாருக்கும் தெரியாது, திராவிட கட்சிகளை யாருக்கும் தெரியாது. ஆனா பாஜக எத்தனை மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கு, எத்தனை மாநிலத்தில் எதிர்கட்சியாக இருக்கு, இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய கட்சி பாஜக. அந்த கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களே அப்படின்னு பாஜகவினர் பதில் வந்து கொடுக்குறாங்க. இப்ப இந்த விவாதங்களை நம்ம வந்து சமூக வலைதளத்துல பார்க்க முடியுது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் தேனி மற்றும் ராமநாதபுரத்தில் இன்னைக்கு பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்காரு.
மீண்டும் அதிமுக குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி ஹெலிகாப்டர்ல போய் அண்ணாமலை இறங்கியிருக்காரு, தேனியிலையும் சரி ராமநாதபுரத்திலையும் சரி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்கள் ஹெலிகாப்டர்ல வந்து பயணம் செய்யறது, பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா படத்துடைய தீ மியூசிக்கு இதெல்லாம் போட்டு பாஜகவினர் வைரலாக ஷேர் ஆக்க அதை வந்து திராவிட கட்சிகள் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க, என்ன இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் அந்த வீடியோக்களை பார்க்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. தேனியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக இருக்கக்கூடிய அனைவருமே டிடிவி தினகரன் அவர்கள் பக்கம் வந்துருவாங்க, அதிமுக டிடிவி தினகரன் அவர்கள் பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. இது அதிமுகவினர் மத்தியில், அதாவது அதிமுகவுடைய முக்கிய தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, தொண்டர்களை சொல்லலை, அதிமுகவுடைய அந்த தலைவர்கள்லாம் இருக்காங்களே அவங்க மத்தியில் ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கான்ட்ராக்டர்களிடம் அதிமுகவை இபிஎஸ் வந்து தாரை வார்த்து விட்டார். இந்த மக்களவை தேர்தலில் அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாமே கான்ட்ராக்டர்களாக இருக்காங்க. அதிமுக ஆட்சியில் ஒப்பந்ததாரர்களாக இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து இப்போ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். தேனி பரப்புரை முடிந்த பிறகு அங்கிருந்து ராமநாதபுரம் இருக்கு பார்த்தீங்களா, ஓபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் ஜெயிச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நான்கு ஓபிஎஸ் அப்படிங்கிற பேர் கொண்ட வேட்பாளர்களை களமிறக்கி அந்த சுயேட்சை வேட்பாளர்களுக்கு ஆதரவாக போஸ்டர்லாம் ஒட்டி அதிமுக வந்து இப்போ அந்த சுயேட்சை வேட்பாளர்களுக்கு வந்து இப்போ வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அண்ணாமலை ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக கேம்பெயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்க. இது எல்லாத்தையும் விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பற்றி ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன விஷயம்? அண்ணாமலை சொன்னார் பார்த்தீங்களா, எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்தில் அதிமுக சூப்பராக இருந்துச்சு, ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் அதிமுக சூப்பராக இருந்துச்சு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறு பேர் சேர்ந்து ஊழல் செய்யக்கூடிய கூடாரமாக அதிமுகவை மாற்றிட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருந்தார்ல. இதுக்கு சவுக்கு சங்கர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, Jayalalithaa is a convicted criminal for the corruption charges அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு தமிழகத்தில் இது மாதிரி ஊழல் அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பும்போது முதலமைச்சர்கள் கூட ஊழல் வழக்கில் சிறைக்கு போயிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். ஜெயலலிதா அவர்களுடைய பேரை குறிப்பிட்டு கூட அண்ணாமலை சொல்லலை. அதுக்கு அதிமுக பயங்கரமாக கொந்தளிச்சு அதிமுகவுடைய கூட்டத்தில் அண்ணாமலைக்கு எதிராக ஒரு கண்டன கண்டன தீர்மானம் எல்லாத்தையும் நிறைவேற்றி அந்த அளவுக்கு ஓவராக கொந்தளிச்சாங்க. இப்போ சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Jayalalithaa is a convicted criminal for the corruption charges அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. சமீப காலமாக அதிமுகவுடைய வேட்பாளர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் சவுக்கு மீடியாவில் போய் உட்காந்துக்கிட்டு சவுக்கு சங்கருக்கு நேர்காணல் கொடுக்குறாங்க. அந்த சவுக்கு சங்கர் ஜெயலலிதா அவர்களை Convicted criminal for the corruption charges அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அண்ணாமலைக்கு மட்டும்தான் பொங்குவீங்களா, கொந்தளிப்பீங்களா? சவுக்கு சங்கர் வந்து இப்படி பேசியிருக்காரு. அதிமுக இனிமே சவுக்கு சங்கர் சவுக்கு மீடியாவில் போய் உட்காந்துக்கிட்டு அதிமுகவுடைய தலைவர்கள் எந்த ஒரு பேட்டியும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுவீங்களா? வெளியிட மாட்டீங்க. அப்ப அண்ணாமலை ஜெயலலிதா அவர்களுடைய பேரையே குறிப்பிடாம அவர் பொதுவாக சொன்ன ஒரு விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்குன நீங்க ஏன் சவுக்கு சங்கர் பேசினதுக்கு அமைதி காக்குறீங்க? அப்ப ஜெயலலிதா அவர்களை பேசிட்டாரு, ஜெயலலிதா அவர்கள் மீது பெரிய பாசம் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அண்ணாமலை மேல காண்டு, அதனாலதான் அந்த விஷயத்தை ஊதி பெருசாக்குனீங்க அப்படின்னு சமூக வலைதளத்துல நிறைய பேர் பதிவுகள் போறதை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.